போயிட்டார். இப்போ கிருஷ்ணன் நினைச்சு வில்பாலத்தை அமைச்சிட்டாரு. பகவான் கண்ணன் சுதர்சன சக்கரத்தை விட்டு அந்த வில்பாலத்தை தடுத்து நிறுத்துறாரு, கீழே விழாத அளவுக்கு தடுத்து நிறுத்துறாரு. ஆஞ்சநேயர் முதல்ல ராமான்னு சொல்லி குச்சார் பாருங்க, ஒஞ்சி போச்சு. ஆனா இப்பொழுது ராமணம் வந்துட்டார் ஆஞ்சநேயர்.
ஏறி அந்த வில்பாலத்து மேலே நின்று குதிக்கிறாரு. என்னென்னமோ போயினார், வில்பாலம் உடையவில்லை. வில்பாலம் உடைய தோல்வி ஒத்துக்கிறார். தோல்வி ஒத்துக்கின போது தான் அங்கே ராமநாகம், யாருக்கு ராமனாக கிருஷ்ணனாக, கண்ணனும் கிருஷ்ணனாக காட்சி கொடுக்கிறான். ராமனும் கிருஷ்ணனாக கண்ணனாக காட்சி கொடுக்கிறான். இப்பொழுது அவங்க ஒரு ராமாயண யுகம் முடிந்த போது நான் துவாபரக இடத்துல ராமனாக கிருஷ்ணனாக உனக்கு காட்சி கொடுக்கிறேன்னு சொன்னேனே அர்ஜுனா, அது ஆஞ்சநேயா உனக்கு அந்த காட்சியை கொடுத்தேன். இதனால ஆணவம் என்று எங்கே இருக்கிறதோ அங்கே தோல்வி ஏற்படும். ஆணவம் பக்தி எங்கே இருக்கிறதோ அந்த பக்தி உள்ள இறைவன் இருக்கிறான். அந்த வழி அவன் பாபான். நன்றே வருகணும் தீதே விலகினும் நான் அறிவது ஒன்றேயும் இல்லை உனக்கே புறம் எனக்கு உள்ள எல்லாம் அன்றே உனதென்று அழித்து விட்டேன் அழியாத குணக்குன்றே அருட்கடலே இமவான் பெற்ற கோமன். நல்லது வந்தான்னா கெட்டது வந்தான். அப்போ பக்தி என்பது இருக்கும்போது இறைவன் எந்த ரூபத்திலும் காப்பாற்றுவான். ஆணவம் என்று நான் என்பது ஒன்றே இல்லைன்னு விட்டுணும் முதல்ல. அப்படி ஆணவம் இருக்கிற இடத்துல இறைவன் நான் என்று சொன்னால் இறைவன் வெளியில போட்டான். ஆணவம் நான் என்பது ஒன்றே இல்லை, இறைவன் உள்ளே வருகின்றான். எங்கே இருக்கின்றான் இறைவன்? நம் உள்ளத்திலே இருக்கின்றான். அதனால்தான் மகாபாரதம் பாஞ்சாலி துயில் உரிகிறார்கள். பலவிதமான நாமங்கள் சொல்லி எம்பெருமானை ரட்சிக்கும்படி கேட்குறாங்க. அம்மா கேசவா நாராயண கோவிந்தா மாதவா திருவிக்ரமா வாமனா ஸ்ரீதேவ ரிஷிகேஷா இப்படியெல்லாம் சொல்லி கூப்பிட்றாங்க. துவாரக வாசா துவாரக சாமி சாமி வரல. எத்தனையோ நாமங்கள் சொல்லி கூப்பிட்டாலும் கூப்பிடல. இப்போ வந்து கை சோர்ந்து போச்சு, கையும் மெய்யும் சோர்ந்து போச்சு, கையும் மெய்யும் சோர்ந்து போச்சு. வேறோர் சொல்லும் கேளாமல் கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. இனி நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது, இனி இறைவன் தான் காப்பாற்றணும். ரெண்டு கையும் சேர்த்து கும்பிட்டாங்க. இறைவன் பலவிதமான வண்ண வண்ண புடைகள்லாம் கொடுத்தாரு சாமி. அப்படி வண்ண வண்ண புடைகளை கொடுத்து ரட்சித்த போது இப்பொழுது துச்சாதனால் துயில் உரிய முடியாத மாண்டு விழுந்து போய்விட்டான். எல்லாம் முடிஞ்சது. இப்பொழுது அங்கே சீதை இருக்கிறாங்க. கிருஷ்ணன் வருகிறார். அண்ணா அண்ணா, இத்தனை நாமம் சொல்லி உன்னை கூப்பிட்டேனே, ஆனால் என்னை வந்து ரட்சிக்கவில்லையே, என்ன காரணம்? அம்மா நீ எத்தனையோ பேரை சொல்லி என்னை கூப்பிட்ட, துவாரக வாசம் கூப்பிட்டேன். நான் துவாரகையிலேருந்து வர எவ்வளோ நாள் ஆகும், வரணும் இல்லையா? ஆனால் நான் எங்கே இருக்கிறேன் தெரியுமா? உன்னுடைய இதயத்திலே வாசம் செய்கின்றேன். இதய கமலா வாசா என்று சொன்னாரே, நான் உடனே உன்னை ரட்சித்தேன், உன்னுள்ளே தான் நான் இருக்கிறேன். அதனால வருந்தா வகை என் மனத்தாமரையில், இந்த மனசுக்கு பார்த்தீங்களா வருந்தாது, வருந்தா வகை என் மனத்தாமரையில் வந்து புகுந்து இருந்தால் பழைய இருப்பிடமாக என்று அபிராமிப்பட்டது வாக்கு கிழங்கு. அற்புதமான இந்த ஒரு நல்ல நாள். இந்த பக்தி என்ற தவம் என்று சொன்னால் அர்ஜுனன் என்ன செய்தாங்க கேட்டீங்கன்னாக்க, இந்த சூதாடி நாடு நகரம் எல்லாம் எழுந்தாங்க. இப்போ தர்மர் காட்டுக்கு செல்கின்றார். 12 ஆண்டு வனவாசம், ஓராண்டு அஜ்ஞாத வாசம். அப்படி செல்ல போகும்போது இங்கே எல்லாரும் 12,000 பிராமணர்கள் தான் பின்னாடி வராங்க. எல்லா நாட்டு மன்னர் கூட தர்மமே காடு செல்கின்றது, இனி இந்த நாட்டில் என்ன வேலை என்று எல்லாரும் பின்னாடி வராங்க. அப்படி வந்தபோது இப்பொழுது அங்கே தர்மர் சொல்றாரு, நான் எல்லாரும் இதேமாதிரி காட்டுக்கு வரீங்களா, எல்லாம் நாட்டுக்கு போக சொல்லும்போது நான் போர் செய்து மீண்டும் நாட்டை திருப்பி தருகிறேன் என்று இந்த வந்த அரசர்லாம் சொல்றாங்க.
அப்பொழுதுதான் பகவான் கண்ணன் அந்த கூட்டத்தோடு கூட கிருஷ்ணன் இருக்கின்றான். அவன் இல்லாத இடம் தூணிலும் இருக்கான், துரும்பிலும் இருக்கின்றான். அந்த கிருஷ்ணன் சொல்கின்றான், அந்த கண்ணன் தோன்றி என்ன சொல்றாரு, அப்பா வந்துக்கிற அரசெல்லாம் அமுச்சு விடு, நாளைக்கு பெரியவனுடைய வாக்கு தவறக்கூடாது, நாளைக்கு போர் என்று சொன்னால் நாளைக்கு வர சொல்லலாம் சொல்லி நீங்களே இந்த காட்டில் வாழுங்க சொல்லிட்டு கிருஷ்ணன் போகின்றான். வேதவிதாசர் வருகின்றார். வேதவிதாசர் என்ற இந்த தர்மர் என்ன செய்தான்னு கேட்டீங்கன்னாக்கா சொல்லி அழுகிறார், சாமி நாங்கள் இந்த மாதிரி இப்போ சூதாடி நாடு நகரம்லாம் எழுந்துட்டோமே சாமி, எல்லாமே எழுந்து காட்டுக்கு வந்துட்டோமே, எங்களை மாதிரி ஒரு செய்ய தப்பு செய்ய யாரும் இந்த உலகத்தில் உண்டா சொல்லி கேட்டபோது வேதவிதாசர் சொல்றாரு, அடே நீ உன்னை விட நாடு நகரம் எழுந்த நல சக்கரவர்த்தி, நாடை எழுந்தான், நகரம் எழுந்தான், மனைவி எழுந்தான், காட்டிலே ஒரு அதாவது ஒரு கார்கோடகன்ற பாம்பு தீண்டி உடல் மாறி போனான்டா, அவனை விட உனக்கு என்ன தர்ம, அதாவது அண்ணன் இருக்கின்றான், அதாவது பீமன் இருக்கின்றான், உனக்கு எல்லா கனி வகையும் கொடுப்பான். அதே போல் பார்த்தீங்கன்னா அட்சய பாத்திரம் இந்த சூரிய பகவான் கொடுத்துக்கிறார், உனக்கு என்ன குறை, நாடு இல்லை இவ்வளோதான் குறை, அதனால் இந்த காட்டிலே வாழ்ந்துட்டு வாங்க சொல்கிறாங்க. அப்போ சொல்கிறார் வேத சொல்கிறாரு, அப்போ போர் வந்தபோது துரியோதனன் ஜெயிக்கிறது கஷ்டம், விதுராழ்வார் கையில் இருக்கக்கூடிய வில் சக்தி அதிகம், அதனால் யாராவது ஒருத்தர் போய் தவம் செய்துட்டு வந்து இறைவனுடைய கையில் இருந்து சிவபெருமான் கையில் பாசுபதார்த்தம் பெற்று வந்தால் இந்த போரிலே ஜெயிக்கலாம் சொல்லி சொல்றாரு. அப்படி சொல்ல போகும்போது இங்கே அர்ஜுனன் தவம் செய்வதற்காக இமயமலை சாரலே போகின்றான். இமயமலை சாரலிருந்து சிவபக்தனாக 12 16 இடங்கள் சிவபூஜை சிவபக்தர் 12 16 இடங்களிலே திருநீற்று அணிய வேண்டும். அங்கே வைணவராக இருக்கக்கூடிய ஐயா நாராயண ஐயாவுடைய திருநாமத்தை பார்க்கும்போது தெரியுது, 12 இடத்துல அந்த 12 நாமங்கள் சொல்லி திருநீர் வைக்க அந்த நாமங்கள் சாத்த வேண்டும். திருமண் என்று சொல்கிறார்கள். அப்ப திருநீரை அணிந்து ஒற்றை காலிலே நின்று ஒரு கால் ஒரு கால் மேலே நின்று சூரியனை கபரா போல அந்த தவத்தை செய்தார். 5.5 ஆண்டு காலம் தபம். அந்த தபத்திலே சேர்ந்தான் பகீரதன் என்று சொல்லக்கூடிய பல காலம் தபம் செய்து இந்த கங்கையை கொண்டு வந்தான் மூதாதையர்களுக்காக. அந்த தபத்தையே மிஞ்சி விட்டது. இப்படி செய்யும் போது பார்வதி தேவி கேட்குறாங்க, சுவாமி இந்த அரசகுமாரன் இவ்வளோ நாள் தபம் செய்யறான், அவன் காட்சி கொடுக்கலையான்னு சொல்லி கேட்டபோது அந்த காலத்துக்காக தான் காத்துக்கிறான். முகதாரன் என்று சொல்லக்கூடிய ஒரு அசுரன், அர்ஜுனன் நண்பன், அந்த முகாதாரன் அனுப்புறான் அந்த அர்ஜுனை கொல்வதற்காக. அவன் அங்கே பன்றி ரூபமாக வருகின்றான். ஆனால் சிவபெருமான் தவிர யாராலையும் அவன் அழிக்க முடியாது. அதனால் அந்த காலத்தை காத்து கொண்டு இருக்கிறான்னு சொன்ன போது முகதாரன் என்று சொல்லக்கூடிய அர்ஜுனன் துரியோதனன் அமைச்ச அந்த அசுரன் வருகின்றான். சுவாமி இப்பொழுது வேடுவனாக, வேடுவச்சியாக, வேடு கூட்டமாக, பிள்ளைகளாக, 4 வேதங்கள், 4 நாய்களாக, எல்லாம் குதிரைகள் எல்லாம் புடிச்சிக்கிற கையில் வந்து இங்கே அர்ஜுனன் கூட சண்டை செய்து அந்த பாசுபாதத்தை கொடுத்து இப்படி பல காலம் தவம் செய்த போது மிருகண்ட முனிவர் ஒருத்தர் இருந்தார். அவர் தான் வந்து மார்க்கண்ட முனிவருக்கு அப்பா. இந்த மிருகண்டம் உடம்புல மிருகம் மிருகெல்லாம் வந்து உரையுமா தெரியும். அப்படியாப்பட்ட ஒரு பக்தி. அந்த பக்தி என்பது என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா அந்த ரொம்ப ரொம்ப கஷ்டமானது. இப்படி ஒரு 11 ஆண்டுகள் நாம் கண் முன்னே இப்போ இந்த ஆலயத்தினுடைய ஆசான் நம்ம ரகோத்மா அவர்கள் அற்புதமான இந்த ஒரு ரூமில் உட்காந்து இத்தனை நாள் பக்தி செய்தோம்னா நம்மளெல்லாம் ஒரு நாள் இல்லை, ஒரு மணி நேரம் இல்லை, ஒரு 10 நிமிஷம் உட்கார முடியாது. இங்கேருந்து கொஞ்ச நேரத்தில் நம்ம மனசு மாறுது. ஆனால் இந்த பக்தி என்பதுக்கு பலன் இறைவன் எங்கேயும் இல்லை, அவர் உள்ளத்திலே இருக்கிறார் சொல்லி அதனால தான் இந்த விழாவில் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. அவர் இன்னும் அந்த தபத்தை செய்து இன்னும் அந்த மக்களுக்கு இந்த நாடு நல்லா இருக்கணும், சேமமாக இருக்கணும், வான்மிகில் வளர்ந்து பொழிக, மலிவளம் சுரக்க, மன்னன் கோல்முறை அரசு செய்க, குறவில்லாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்குக, நத்தம வேள்வி மல்க, மேன்மைக்குள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு வந்திருந்த அத்தனை பேரும் தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லன எல்லாம் தரும், அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழல் அபிராமி கடைக்கலை என்று கேட்டுக்கொண்டு இந்த அளவில் இந்த உரையை திருநெல் செய்கிறேன். நன்றி, வணக்கம். ஒவ்வொரு ஆண்டும் இந்த சொற்பொழிவுக்கு வாய்ப்பு கொடுத்த ஆசான் ரகத்மா அவர்களுக்கும் திருப்பாதங்கள் பணிந்து அடுத்தபடியாக என்னுடைய நண்பர் சிவகுமார் ஐயாவுடைய இசை நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது. இருந்து கேட்டு அன்னதானம் அற்புதமாக நடந்து கொண்டிருக்கிறது. இருந்து எல்லாரும் பெற வேண்டும் கேட்டுக்கொண்டு இந்த அளவில் திருநெல் செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா அவர்களுக்கு கருங்குழி பிருந்தாவனத்தின் சார்பிலே நெஞ்சார்ந்த நன்றி அறிதலை பகர்கிறோம். ஒரு இசைக்கு.